ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஓராவது பாசுரத்திலிருந்து அறுபதாவது வரை பாசுரம் வரை இந்த பதிப்பில் பார்ப்போம். இப்படி ஆரம்பிக்கிறது. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணன் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணல் இராமானுசன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னரு ஞாலம் தலை கொண்டு நாரணர்க்கு ஆயினரே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்றழுந்தி மாயும் என்னாவியை வந்தெடுத்தான் என்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கனென்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயும் என் ஆவியை வந்தெடுத்தான் இன்னு மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கனென்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாயமுதம் பறக்கும் இருவினை பற்றறவூடும் படியினுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் குருகலியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்ன சொல்லுமினே. சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புயில் பாயமுதம் பறக்கும் இருவினை பற்றற மூடும் படியினுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் உருகலியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்ன சொல்லுமினே.
சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேரென்னு காமிப்பரே. சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேரென்னு காமிப்பரே. பேரொன்றுமற்றில்லை நின் சரண் நன்றி அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றில்லை மற்ற அச்சரண்கின்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொன்னால் கூறும் பரமன்னு ராமானுச மெய்மை கூறிடிலே. பேரொன்றுமற்றில்லை நின் சரண் நன்றி அப்பேர் அளித்தற்கு ஆறு ஒன்றில்லை ஆறு ஒன்றுமில்லை மற்ற அச்சரண்கின்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்னு ராமானுஜ மெய்மை கூறிடிலே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலியேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுசனை இறைஞ்சினமே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்துக்கு அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்தொப்பற இருந்தான் எனக்கு அரும் நிகரில்லையே.
சாரி இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கனென்னு இவ்வுலகத்துக்கு அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான் எனக்காரும் நிகரில்லையே. நிகரின்றி நின்ற என் நிச நீசதைக்கு நின் அருளின் கண் அன்றி புகழொன்றும் இல்லை. அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. நிகரின்றி நின்ன என் நீசதைக்கு நின் அருளின் கண்ணன்றி புகழொன்றும் இல்லை. அருட்கும் அகுதே புகழ் புன்மையிலோர் பகரும் பெருமை இராமானுச இனி நாம் பழுதே அகலும் பொருள் என் பயன் இருவோமுக்கும் ஆன பின்னே. ஆனது செம்மை அறநெறி பொய்மை அருசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமலத்தேன் நதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தான் அதில் மன்னும் ராமானுசன் இத்தலத்து உதித்தே. ஆனது செம்மை அறநெறி பொய்மை அருசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமலத்தேன் நதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்துத்தான் அதில் மன்னும் ராமானுசன் இத்தலத்து உதித்தே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன்குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவிப்பாவினம் பூண்டன பரவுதொல் சீர் எதித்தலைராத ராமானுசன் கிணை அடியே. உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளை வன் குற்றமெல்லாம் பதித்த என் புன்கவிப்பாவினம் பூண்டன பரவுதொல் சீர் எதித்தலைநாதன் ராமானுசன் கிணையடியே. அடியைத் தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரதப் போர் முடிய பரிநெடுந்தேர் விடுங்கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னையாள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரத போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுதுணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னையாள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கம் செய்ய தாளினையோடு ஆர்த்தான். இவை எம் ராமானுசம் செய்யும் அற்புதமே. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளினையோடு ஆர்த்தான். இவை எம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. அற்புதன் செம்மை இராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருதயர கருது அறிய பற்பல்லுயிர்க்கும் பல் பல்லுயிர்களும் பல்வுலகியாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. அற்புதன் செம்மை இராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கற்றவர் காமுறு சீலன் கருது அறிய பற்பல்லுயிர்களும் பல்வுலகியாவும் பரனது என்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் தன் இயல்பு கண்டே. நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புற்றது. தென்குருகை வள்ளல் வாட்டமில்லா வண்தமிழ் மறை வாழ்ந்தது. மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து ராமானுசன் தன் இயல்பு கண்டே. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டரு குலாவும் இராமானுசனை தொகையிறந்த தொகையிறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகையிறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. கோக்குல மன்னரை மூவெழுகால் ஓர் கூர்மழுவால் போக்கிய தேவனைப் போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. கோக்குல மன்னரை மூவெழுகால் ஓர் கூர்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி ராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. மற்றொரு பேறு மதியாது அரங்கன் மலரடிக்கு ஆளுற்றவரே தனக்கு உற்றவராய்க் கொள்ளும் உத்தமனை நற்றவர் போற்றும் இராமானுசனை இன்னானிலத்தே பெற்றனன் பெற்றபின் மற்றறியேன் ஒரு பேதமையே. மற்றொரு பேறு மதியாது அரங்கன் மலரடிக்கு ஆளுற்றவரே தனக்கு உற்றவராய்க் கொள்ளும் உத்தமனை நற்றவர் போற்றும் ராமானுசனை இன்னானிலத்தே பெற்றனன் பெற்றபின் மற்ற அறியேன் ஒரு பேதமையே. பேதையர் வேதப் பொருள் இதில் என்று உண்ணி பிரமம் நன்றென்று போதி மற்றெல்லா உயிரும் அஃது என்று உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனொடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம்கிராமானுசன் மெய்மதிக்கடலே. பேதையர் வேதப் பொருள் இதென்று உண்ணி பிரமம் நன்றென்று ஓதி மற்றெல்லா உயிரும் அகுதென்னு உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரமனோடு ஒன்றாம் என்னும் ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் மதில் வென்றான் எம் ராமானுசன் மெய்மதிக்கடலே. கடல் அளவாய திசை கெட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான்மயன் நான்மறையின் சுடர் ஒளியால் அவ்விரு அவ்விருளை துறந்தி துற துறந்திலனேனில் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. கடல் அளவாய திசை எட்டினுள்ளும் கலியிருளே மிடைதரு காலத்து இராமானுசன் மிக்க நான் மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துறந்தின துறந்தினேனில் உயிரை உடையவன் நாரணன் என்று அறிவார் இல்லை உற்றுணர்ந்தே. உணர்ந்தமை ஞானியர் யோகந்தோறும் திருவாய் மொழியின் மனந்தோறும் இன்னிசை மன்னும் கிடந்தோறும் மாமலராள் புலர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதோறும் புக்கு நிற்கும் குணந்திழற் கொண்டல் ராமானுஜன் என் குல் ராமானுஜம் எம் குலக்கொழுந்தே. உணர்ந்த மெய்ஞானியர் யோகந்தோறும் திருவாய்மொழியின் மனந்தரும் இன்னிசை மன்னும் கிடந்தோறும் மாமலராள் புணர்ந்த பொன்மார்பன் பொருந்தும் பதிதொறும் புக்கு நிற்கும் குணந்திகழ் கொண்டல் இராமானுசன் எங்கள் குலக்கொழுந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.